மேடு சூர்யா.
வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு பதிமூணாவது வண்டிங்க இது. ஒரு வாரம் தான் வந்து பதிமூணு வண்டி குத்துட்டேன். வீடியோ கூட சொல்ற வீடியோ நிறைய போட்டிருப்பேன். அதுல நாற்பது வண்டிக்கு போட்டேன் இந்த மாசம் கொடுத்தது. இப்போ புது வண்டிங்க நிறைய வந்திருக்கு, சொல்றேன் நான் எல்லாமே. சார் பாத்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டாரு. பாத்தீங்கன்னா T N seventy three F three six six five enjoy போட்டிருந்தது. சோலோ ஆயிடுச்சுங்க. அட்வான்ஸ் கட்டு போயிருந்தாரு. அட்வான்ஸ் கட்டி இப்போ வண்டி எடுக்கிறாங்க. பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. ஃபாலோ பண்ணிட்டு வந்து எடுத்தாரு. வண்டி சுத்தமா இருந்துச்சு. இதை புக் கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. பேசுங்க சார், நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னு சொல்லி.
நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஜெயங்கொண்டத்துலேருந்து வரேன் சார். வண்டி நல்லா இருக்குங்க, சொன்ன மாதிரி இருக்குது. வண்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏசி எல்லாமே நல்லா ஒர்க் ஆகுது.
எப்பத்துல ஃபாலோ பண்றீங்க?
நான் ஒரு அஞ்சு வருஷமா ஃபாலோ பண்ணுறேன்.
சந்தோஷமா வண்டி
சார் அஞ்சு வருஷமா நான் யூடியூப் சேனல்லே ஓபன் பண்ணல, நான் வேற ஒரு சேனல்ல போட்டு வந்து ஃபாலோ பண்றாரு.
பழைய க பழைய கடை அவங்க கடை ஒன்று அங்கே இருக்குங்க. நான் அதுலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன்.
பழைய கடை சின்ன கடையா வச்சிருந்தானுங்க, அப்பத்துல இருந்து ஒரு ஃபாலோ பண்றாரு.
ஆமாம், அதுலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். எடுத்தா இங்கே தான் எடுக்கணுன்ட்டு நான் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இப்போ தான் வண்டி எடுத்தேன் சார்.
வண்டி எப்படி திருப்திங்களா?
ஆ, வண்டி நல்லா இருக்கு சார்.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா ஆச்சு.
சரிங்க சார்.
அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்காங்க. தரமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். வேற வண்டிங்களாம் நிறைய இருக்கு. இது ஈகோ இருக்குங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. இதுவும் வீடியோ அப்டேட் பண்றேன். இன்னும் அப்டேட் பண்ணல இந்த வீடியோ, இதுவும் பண்றேன். அப்புறம் ரிக்ஸும் வீடியோ ஒன்றும் அப்டேட் பண்ணலங்க, அதுவும் அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், இல்லை கொடுக்க மாட்டோம். சிங்கிள் ஓனர்ல சும்மா ஒன்று வந்திருக்கு, அதுவும் வீடியோ வந்துருங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு, வண்டி தெளிவா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி, சும்மா விட்டா பக்கா கண்டிஷன்ல வந்திருக்கு. இதுவும் வீடியோ அப்டேட் பண்றேன். அப்புறம் பாத்தீங்கன்னா எட்டியாஸ் இருக்கு, எட்டியாஸும் போடுறேன். சாண்ட்ரோ சொன்னாங்களே, சாண்ட்ரோ பாருங்க, சூப்பரா இருக்கு. பக்கா கண்டிஷன்ல இருக்கு சாண்ட்ரோ. சாண்ட்ரோ வீடியோல அப்டேட் ஆகும். உங்களுக்கு எது இருந்தாலும் நேர்ல வந்து பாருங்க. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு வந்துடும், வீடியோ போட்டுருவேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பேன். இனோவா எங்க ஃபேமிலியில தான் வெளியே போயிருக்காங்க. காலைல எத்தனை போயிருந்தாங்க, இது வேலூர் வரைக்கும். இது வந்துடும் இனோவா. இனோவாவும் அப்டேட் பண்ணிடுறேன். தரமா கொடுப்போம், நேர்ல வந்து பாருங்க. Bismillah cars எப்பவுமே தரம்லாம் கொடுக்க மாட்டேன். வந்து எடுத்துட்டாங்க, அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து எடுக்கிறாங்க. இந்த வண்டி எடுத்துன்னு கிளம்ப போறாங்க. கொடு அஞ்சு வருஷமா ஃபாலோ பண்ற யூடியூபர் தான். நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்ணுவோம், டெய்லியும் கொடுக்குறோம். இது அட்வான்ஸ் கட்டியிருந்தாங்க அஞ்சு நாளைக்கு முன்ன. இந்த டெலிவரி எடுக்கிறாங்க. தரமா கொடுப்போம். டயர்ல இருந்து எல்லாமே வண்டி பக்கா கண்டிஷனுங்க. என்ஜாய் போட்டது. எட்டிக்காக வர அதே இன்ஜின் தான் இதுக்கும். எட்டிக்காக என்ன இன்ஜினோ அதே தாங்க, பக்காவா இருக்கும். இன்னைக்கு எட்டிக்காலாம் ஹை பட்ஜெட் போகுது. லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். வண்டி சுத்தமா இருந்துச்சு. இதை எடுத்துன்னு கிளம்ப போறாங்க. பக்கா கண்டிஷனு. மொத்தம் ஒன்பது பேர் போகலாம். இருபது கொடுக்கும் மைலேஜ், இருபதுக்கு மேல கொடுக்கும். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. சார் என்ன அஞ்சு வருஷமா ஃபாலோ பண்றதான் எடுத்தாரு. அவருக்கு நான் கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுத்தேன். கஷ்டம் ஆப்போசிட்ல கமிஷன் கூட வாங்கலைங்க. இந்த வண்டிக்கு நான் கமிஷன் கூட வாங்கல எதுவுமே. ஏன்னா நம்மளை நம்பி வராங்க, தரமா கொடுக்கணும். நம்மளை நம்பி வந்துட்டாங்க. என்னைக்கு லாபம் இல்லாம வண்டி கொடுத்து அனுப்பணும். என்ன ஃபாலோ பண்றவரு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க கஸ்டமர், அதுக்கே உடச்சி வாங்கி கொடுத்தேன். என்ன கமெண்ட் பண்றவரு அஞ்சு வருஷமா எனக்கு பண்ணினுங்காரு கமாண்டு. அதனால அவருக்கு உடச்சி நான் வாங்கி கொடுத்தேங்க.
தரமா கொடுப்போங்க. இந்த சேஸ் நம்பர் கூட அதை செக் பண்ணி கொடுத்துருவோம் பாருங்க. ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணவங்கன்னா ஒருத்த ஒருத்தரும். சார் பேர் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார், ராஜ்ன்னு போட்டு நிறைய கமாண்ட் வந்திருக்கு. இவருது நிறைய கமாண்ட் போட்டிருக்காருன்னு என்னை வாழ்த்து நிறைய போட்டிருக்காரு. அஞ்சு வருஷத்துல இவர் எவ்வளவு கமாண்ட் அமைச்சிருக்காரு எனக்கு. அதே மாதிரி தான் அவர் நேம் ராஜ்குமார், ஆனா கமாண்ட் போடுறதுல ராஜ்னு வரும். இப்போ கொடுக்குற பொருள் நம்ம சுத்தமா கொடுப்போம். கமாண்ட் பண்ணவர் தான் எடுத்தது. அவரு நான் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தேன், கமிஷன் கூட வேணான்ட்டேன். நம்மளை நம்பி வந்தாங்க. நேமோட சொல்றோம் பாருங்க, சுத்தமா கொடுப்போம். வண்டி தெளிவா இருக்கும். சேஸ் நம்ம கரெக்டா இருக்குங்களா சார்? Okay okay sir. இதே மாதிரி உங்க பேரும் கமாண்ட்ல போடுறவங்க வந்து எடுங்க, கம்மி பண்ணி வாங்கி தரேன். உங்க பேரை நான் சொல்றேன், தரமா கொடுப்போம். ஞாபகம் வச்சுன்னு சொல்றோம்னா அது கொடுக்கறது நல்ல பொருள் கொடுக்கறதுனால தான் நம்ம தரமா கொடுக்குறோம். எவ்வளவு வண்டி வந்திருக்கு பாருங்க, ஃபுல்லா வண்டிங்க வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். இனோவா கூட இப்போ வந்துடும். இன்னொன்னு ஜைலோ ஒண்ணு வந்துங்க, சொல்ல வந்துட்டேன். வந்துனுக்கு செம்ம குவாலிட்டியில வந்துனுக்கு. ஹேர் பேக்கோட லிமிடெட் வெர்ஷனுங்க. ரெண்டு ஹேர் பேக்கு, அலாய் வீலு எல்லாமே வந்துடும். ஜைலோ அப்டேட் வந்துடும் பாருங்க. அந்த மாதிரி ஜைலோ கிடைக்கிறது லட்சத்துல ஒரு வண்டி தான். ஹேர் பேக்கோட வந்திருக்கு. இ எயிட்டு ஈகிள் இன்ஜின், அதுவும் வீடியோல அப்டேட் பண்றேன், அதுவும் பாருங்க. இந்த பூஜை போட்டு எடுத்துன்னு போறாங்க. ஃபேமிலியோட வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வாங்க, ஃபேமிலியோட வந்து Bismillah carsல வண்டி எடுத்துன்னு போங்க, தரமா கொடுப்போம். அட்வான்ஸ் கட்டி மூணு நாள் ஆகுது, இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க. பதி பதிமூணாவது வண்டி ஷாப் வீடியோ போட்டு பதிமூணாவது வண்டி கரெக்டா நம்பரோட போடுவோம். அத்தனை வண்டி சேல்னா அத்தனை வண்டியும் உண்மையில காமிப்போம். இதுதான் உண்மை, சும்மாலாம் நம்ம போட மாட்டோம், சரிங்களா? தரமா கொடுக்குறோம். பதிமூணு வண்டி கொடுத்துறோம். பதிமூணு வண்டியோட நம்பரோட சொல்றோம் என்கிட்ட இருக்கு. நேரில் வந்து பாருங்க. மறுபடியும் அந்த வண்டியை நாங்க வீடியோ போட மாட்டோம். சும்மா வித்துச்சுன்னு சொல்லிட்டு சும்மா நீங்க போட்டு திருப்பணம் போடுற ஆள் நம்ம இல்ல. தரமா கொடுப்போம். டெலிவரி ஆயிடுச்சு, எடுக்க போறாங்க. பக்கா கண்டிஷனு. ஜெயக்குமார் என்ன கமாண்ட் பண்றவருக்காக நான் கமிஷனே வாங்கலைங்க. ரெண்டு பக்கமும் அப்படியே முடிச்சு என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசி உடச்சி வாங்கி கொடுத்தேங்க. என்ன நம்பி வராங்க என் சப்ஸ்கிரைபர், அதனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நான் பேசி வாங்கி கொடுத்தேங்க. இந்தாங்க வண்டி எடுத்துட்டாங்க, இதை கிளம்பும் போதுங்க. இதே மாதிரி என்ன கமாண்ட் பண்றவங்க வாங்க. ஜெயக்குமார் வந்தாரு, கமாண்ட் பண்ணவரு எடுத்தாரு, கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தேன். வாங்க நேர்ல வாங்க, தெளிவா கொடுப்பேன். என் சப்ஸ்கிரைபர்னாலே நம்ம ம- மதிச்சு நல்லபடியா பண்ணி கொடுப்போம். இந்த கிளம்பு போதுங்க வண்டி. சரி சார், போயிட்டாங்க. ஆ போயிட்டாங்கம்மா. பிளாக் போனேன், போயிட்டு கால் பண்ணுங்க சார் எனக்கு. சரி போயிட்டாங்க போயிட்டாங்க. ம் ஹேண்ட் பிரேக் எடுத்துருங்க. எடுத்தாச்சா? ஆ சரிங்க சார், வண்டி எடுங்க. ஓகே நன்றி. கிளம்பிட்டாருங்க. ஒரு பஸ்ஸு டிரைவர் இவர், பஸ்ஸு டிரைவரு வந்து எடுத்தாரு. நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்துனே இருப்போம். என்ஜாய் கிளம்பிச்சு பாருங்க. தரமா கொடுப்போம். ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் வண்டி, சரிங்களா? வண்டி ஒரிஜினாலிட்டி இருக்கும். சிங்கிள் ஓனர் போட்டது கொடுத்துட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க. லோ பட்ஜெட்டுக்கு உடச்சி வாங்கி கொடுத்தேன்.
கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருங்க. அவ்வளவு பேசி நான் என் சப்ஸ்கிரைபர் என் கம்மா பண்றோம்னு சொல்லி உடச்சி வாங்கி கொடுத்தேன். நேர்ல வந்து பாருங்க. Bismillah carsல இதை எத்தனை கிளம்பிட்டாங்க பார்த்திருப்பீங்க. தர பொருளை தரமா கொடுப்பாங்க. வாங்க நேர்ல, என்ன நம்புறோம் வாங்க. ஜெயக்குமார் வந்து எடுத்தாரு, கமாண்ட் பண்றவர் எடுத்தாரு. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். ஒரு தெளிவான வண்டி. இன்னொன்னு ஜெயிலோ கிட்ட வந்துனுக்கு, அது கஸ்டமர் வீட்டுல இருந்து நம்ம டிரைவரா எடுத்துன்னு வராங்க. சுத்தமா இருக்கு. அந்த ஜெயிலோ கிட்ட வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. இதை பாருங்க, அது வரத்து பாருங்க. ந- நூத்தி பத்து கிலோமீட்டர்ல வந்துனுக்குங்க நம்ம ஆபீஸ்க்கு. நூத்தி பத்து கிலோமீட்டர்ல வந்து ஸ்டிக்கர் எடுத்து லைவா பாத்துடலாம். இப்ப வீடியோல தரமா கொடுப்போம். தரம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். இப்போ பா- வந்துனுக்கு இப்போ வந்துரும், உள்ள வந்துருங்க. அதை வந்துச்சுங்க. சுத்தமா இருக்கிற பொருள் கொடுப்பாங்க. நூத்தி பத்து கிலோமீட்டர் லைவ் வீடியோ. நான் வண்டியை ஆஃப் பண்ணாத அப்படியே நேரம் எடுத்துன்னு சொல்லியிருக்கோம். இப்ப பாருங்க, E eight air bag alloy wheel எல்லாம் வந்துடும். டாப் மாடல்ல லிமிடெட் வெர்ஷன் ஜெயில வந்திருக்கு. டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு வண்டி தெளிவா தெளிவா அவ்வளவு தெளிவா இருக்குங்க. கஸ்டமர் வீட்டுல போய் எத்தனா சொல்லி நானா அனுப்பிச்சிருந்தேன். ஏர் பேக் எல்லாம் வந்துடும். சீட்டும் செமையா இருக்கும். இதுல வந்து விஐபி சீட் இருக்கும். அது லுக்கே வேறையா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ஜைலோ புதுசா ஒரு வண்டி உள்ள அப்லோட் ஆயிடுச்சுங்க. என்ஜாய் ஷோட்ல காமிக்கிறேன். வீடியோ இன்னைக்கு வந்துரும். இதுலயே பாருங்க, ஓனவங்க டக்குன்னு வந்துருங்க. சுத்தமான வண்டி. இந்த நூத்தி பத்து கிலோமீட்டர் வந்திருக்கு. இந்த ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். ஆயில் அடிச்சா நம்மளே எடுக்கலாம். அப்படியே இந்த வண்டி நம்பர் பாத்துங்க, நாற்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு. இந்த வண்டி ஆயில் அடிச்சிச்சுன்னா நான் அப்படியே ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறேன். இதுல வீடியோவும் போட மாட்டேன், வண்டியும் வேணாம். லைவா இதுலயே பாத்துடலாம். ஆயில் அடிக்கல இந்த அஹ், வண்டியை உள்ள சேர்க்கறாங்க, இல்லைன்னா ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறேன். இந்த ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். வண்டி ஆஃப் பண்ணாதப்பா, அப்படியே இருக்கும். வண்டி பக்கா கண்டிஷனா இருக்கான்னு இதை செக் பண்ணிடலாங்க. லைவ் வீடியோ. ஆயில் அடிக்கலன்னா இந்த வண்டி உள்ள நிக்க வைக்கிறேன். ஆயில் அடிச்சா இப்போ இதை திருப்பி அனுப்பிச்சிடுறேன். நூத்தி பத்து கிலோமீட்டர் வந்திருக்கு வண்டி. டாப்பா இருந்தா மட்டும் வீடியோல போடலாம். பாருங்க, வண்டி டாப் இல்லைன்னா கஸ்டமருக்கு கொடுக்க மாட்டேன். இதை பாருங்க, காமிக்கிறேன். வண்டி கைவுல ஒண்ணு இல்லைங்க. அப்படியே கஸ்டமர் வீட்டுல இருந்து வந்து இந்த ஸ்டிக்கர் எடுத்து பாக்குறேன். பக்காவா இருக்கணும், இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. இத பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். ஆயில் லெவல் பாத்துக்கலாம். ஆயில் இருக்குங்க, ஆயில் லெவலும் இருக்கு. கரெக்டா இருக்கு. ஆயில் ஆயில் லெவல் இருக்கு. ஆயில் அடிக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். பா ரேஸ் பண்ணு. ஆ பாருங்க, கை வச்சிருக்கேன். சுத்தமா இருந்தா வீடியோங்க, சுத்தமா இருந்தா வண்டி கொடுக்குறேங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். பாருங்க, ஆயில் அடிக்கல. ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்கலங்க, சுத்தமா இருக்கு. ஒரு தெளிவான வண்டிங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இந்த பாருங்க, ரே- ரேஸ் பண்ணுப்பா. செம்ம சூடா இருக்குங்க. அந்த இடமே கை வைக்க முடியல. நூத்தி பத்து கிலோமீட்டர் வந்த வண்டி, ஆயில் அடிக்கல, தெளிவான வண்டி. நூத்தி பத்து கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி வந்திருக்காங்க. இன்ஜின் தெளிவா வேணும். ரேஸ் பண்ணுவா, ரேஸ் பண்ணுவா. பாருங்க, பக்கா கண்டிஷனு.
ஆயில் அடிக்கல. இப்போ வீடியோ வருங்க, இது வீடியோ போடுவாங்க, கஸ்டமர் நிக்க வைப்பாங்க. இப்போ நிக்க வைப்பாங்க. ஆயில் அடிக்கல. இந்த நம்பரை பாத்தீங்களா? வண்டி டாப்பா ஈகல் இன்ஜின் இ எயிட்ல லிமிடெட் வெர்ஷனு ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏர் பேக் வராது. ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், ஏர் பேக் இல்லாம தான் கொடுத்துருக்கேன். ஆனா இதுல ஏர் பேக்கோட வந்து அதுல limited top and top top and top. இது சுத்தமா இருக்க வண்டி. இப்பதான் வீடியோ வந்து இப்போ வண்டி வந்துச்சு. சுத்தமா இருந்தா கூட நல்லது. எங்க டிக்கி பார்க்கலாம் இருங்க. வண்டி தெளிவா இருக்கா, உள்ள ஓட்ட கிட்ட இருக்கான்னு சுத்தமா இருக்குங்க. ஏன்னா நான் நேர்ல அனுப்புங்க, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்னா தெளிவா இருக்குங்க. பாடி எல்லாம் தெளிவா இருக்கு. வண்டி கைவி video touch screen, reverse camera எல்லாமே வந்துடும். ஹேர் பேக் வந்துங்க, ரெண்டு ஹேர் பேக் வந்து மிஸ் பண்ணாதீங்க. உள்ள பார்க்கலாம், எல்லாமே தெளிவா இருக்குங்க. உள்ள பாருங்க, ஷீட்டை பாருங்க, பக்கா கண்டிஷனு, டாப் மாடலு. இருங்க, இந்த ரப்பரை பிச்சு பார்க்கலாம், ஒரு டவுட் பாத்துடலாம். லைவாவே காமிச்சிடுறேன். பா சுத்தமா இருக்குங்க, ஒரிஜினாலிட்டி தெளிவா இருக்கு. நேர்ல வாங்க, சுத்தமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. சரியா இருக்கு, ஸ்பாய்லரோட சேர்த்து இருக்கு, எல்லாமே தெளிவா இருக்கு. Mahindra Xylo E eight pure own board வண்டி பக்காவா ஆபீஸ்க்குள்ள என்ட்ரி ஆயிடுச்சு. இந்த இதுவும் பாருங்க, நிறைய வண்டிங்க இருக்கு. இன்னைக்கு ஷாப் வீடியோ வந்துடும். இனோவா ஃபேமிலியோட வெளியே போயிருக்காங்க. அது இது உள்ள நிறுத்தி வீடியோ போடணும். வண்டி பக்காவா இருக்குங்க, புகை கிகை எதுவுமே தரலங்க. பாருங்க, சுத்தமா போகுது பாருங்க, வண்டி தெளிவா இருக்கு. நம்மள்ட்ட இருக்கிறது பாருங்க, எட்டியாஸ் இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, சுமோ வந்திருக்கு, மான்சா இருக்கு, இண்டிகா இருக்கு லோ பட்ஜெட்ல, அப்புறம் ஆல்டோ இருக்கு, ரிக்ஸ் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா பொலேரோ இருக்கு, ஜைலோ இருக்கு. நேர்ல வாங்க. இன்னும் இனோவா வந்துட்டு இன்னும் ரெண்டு வந்துட்டு எல்லாமே சேர்த்து இன்னைக்கு வீடியோ அப்டேட்டுங்க. வண்டிங்க அப்டேட்ல வந்திருக்கு, எல்லாமே போடுறேன். வீடியோ பாரு, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்னு மான்சா இன்னொன்னு வந்திருக்குங்க, அதுவும் போடுறேன். இந்த மான்சா இருக்கு. இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பாஞ்சு சிங்கிள் ஓனர் மான்சா வந்திருக்கு, அதுவும் வீடியோ போடுறேன், பாருங்க. நன்றி.